இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Sukma திடல் தட போட்டியில் பேரா இந்திய விளையாட்டாளர்கள் தங்கம் வெல்ல இலக்கு. சரவாக்கில் நடைபெறவிருக்கும் சுக்மா போட்டியில் திடல் தட போட்டியில் சுமார் இருபது இந்திய போட்டியாளர்கள் இறங்கியுள்ளனர். கடந்த சுக்மாவை காட்டிலும் இம்முறை அதிகமான போட்டியாளர்கள், குறிப்பாக இந்திய போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளது மகிழ்ச்சியை அளிப்பதாக கிந்தா ஓட்டப்பந்தய சங்கத்தின் தலைவர் வி கிருஷ்ணன் கூறினார். அந்த வகையில் கருடா விளையாட்டு மன்றத்திலிருந்து முகமது ஃபாரூக் மற்றும் முகமது அனாஸ் ஆகிய இரு இந்திய போட்டியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். முகமது ஃபாரூக் பத்தாயிரம் மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்கப்பதக்கம் வெல்ல வாய்ப்பு உள்ளதாக அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அஞ்சல் ஓட்டப் போட்டியில் பங்கேற்கவுள்ள முகமது அனாஸ் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார் என்று அவர் கூறினார். கருடா மன்றம் மற்றும் அதன் விளையாட்டாளர்களுக்கும் புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் வழங்கி வரும் ஆதரவுக்கு அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
வணக்கம், நான் கிருஷ்ணன், கருடா ஓட்டப்பந்தய சங்க தலைவர் மற்றும் பயிற்சியாளர். அதே போல் கிந்தா அளவிலான கிந்தா ஓட்டப்பந்தய சங்க தலைவரும் மற்றும் பயிற்சியாளருமாக நான் உள்ளேன். ஓகே, இப்பொழுது எதிர்வரும் அடுத்த வாரம் நடைபெறும் சுக்மா போட்டி சரவாவில் நடைபெற உள்ளது. அதில் ஓட்டப்பந்தய துறையில் ஓட்டப்பந்தய போட்டிகள் பத்தொம்போதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை, அதாவது அடுத்த வாரம் திங்கட்கிழமை முறை முதல் வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும். அந்த போட்டியில் நாம் பேரா மாநிலத்தை பிரதிநிதித்து ஏறக்குறைய இருபது மாணவர்கள் பேர், இந்திய மாணவர்கள் இருபது பேர் மேல் பங்கே பங்கேற்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் சிறந்த வெற்றி பெறுவார்கள் என்று பெரிதும் எதிர்பார்ப்போம். தொடர்ந்து கருடா ஓட்டப்பந்தய சங்கத்தை சார்பாக இரண்டு பேர் பேரா மாநிலத்தை பிரதிநிதிக்க தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். சுக்மாவில் இவர்கள் இருவரும் பங்கேற்கின்றார்கள். முதலாவதாக ஃபாரூக், முகமது ஃபாரூக், இவர் வந்து சன் மைக்கேல் மாணவர், பதினெட்டு வயது அவருக்கு இப்பொழுது. அவர் பத்தாயிரம் மற்றும் ஐந்தாயிரம் மீட்டர் போட்டியில் வெற்றி பெற உறுதி கொண்டுள்ளார். ஓகே, அவர் வந்து பத்தாயிரம் மீட்டர் தங்கமும் ஐந்தாயிரம் மீட்டரும் ஒரு பதக்கமும் பெற உறுதி கொண்டுள்ளார். அது அந்த வகையில் பத்தாயிரம் மீட்டருக்கு போட்டிகள் தேசிய அளவில் நடைபெற்ற ஐந்தாறு போட்டிகளில் இவர் இருபத்தி ஏழு வயது கீழ்ப்பட்ட பிரிவில் இவர் முதலாவதாக வந்துள்ளார். அதன் அடிப்படையில் இவர் வந்து தங்கம் பெற முடியும் என்று நாங்கள் பெரிதும் நம்புகின்றோம். ஓகே, இரண்டாவது போட்டியாளர் முகமது அனஸ். ஓகே, இவர் வந்து நம்ம பேரா மாநிலத்தில் உள்ள நானூறு மீட்டர் அஞ்சல் போட்டியில் பேரா மாநிலத்தை பிரதி பிரதிநிதித்து ஓட உள்ளார். இதில் பேரா மாநிலம் சிறந்த வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கும், குறிப்பாக தங்கம் பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த போட்டிகள் அனைவரும் இவர்கள் இந்த நிலையை அடைவதற்கு எங்களுடைய பயிற்சி மட்டுமல்ல, பலருடைய நன்கொடைகளும் எங்களுக்கு பெரிய உதவியாக இருந்தன. புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய உதவியாலும் அவருடைய ஊக்கத்தினால்தான் கருடா சிறப்பாக செயல்படுகிறது.
புலாவ் பங்கோரில் சுற்றுலா கப்பல் கவிழ்ந்ததா போலீஸ் மறுப்பு. பேரா புலாவ் பங்கோர் தீவில் சுற்றுலா பயணிகள் பயணித்த கப்பல் கவிழ்ந்ததாக கூறப்படும் தகவலில் உண்மையில்லை. இச்சம்பவம் தொடர்பான காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. ஆனால் அது வெளிநாட்டில் நிகழ்ந்த சம்பவம் என மஞ்சோங் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது நோர்டின் அப்துல்லா தெளிவுபடுத்தினார். இரண்டு மாடி கப்பல் ஒன்றிலிருந்து பயணிகள் பாதுகாப்பு ஜாக்கெட் அணிந்து நீரில் குதிக்கும் காட்சிகள் அக்காணொலியில் இடம்பெற்றிருந்தது. இச்சம்பவம் கடந்த ஆண்டு பஹாமாஸில் நிகழ்ந்தது என விசாரணையில் தெரிய வந்தது. எனவே பொதுமக்கள் யாரும் உண்மையில்லாத தகவல்களை பகிர வேண்டாம் என முகமது நோர்டின் கேட்டுக்கொண்டார். நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வாக்களிப்பு தொடங்கியது. கிளாந்தான் குவா முசாங்கில் உள்ள நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று காலை தொடங்கியது. இத்தேர்தலில் மொத்தம் இருபதாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் வாக்களிக்கும் உரிமையை பெற்றுள்ளனர். பதினேழாயிரத்து அறுநூற்று முப்பத்தாறு மலாய்க்காரர்களும் முப்பத்தாறு சீனர்கள், எட்டு இந்தியர்கள் மற்றும் பூர்வ குடியினர் உட்பட இதர பிரிவுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி மூன்று பேர் வாக்களிக்க உள்ளனர். இன்று காலை ஒன்பது மணி தொடங்கி வாக்களிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இத்தேர்தலில் தேசிய முன்னணி மற்றும் பெரிக்காத்தா நேஷனல் ஆகிய இரு கட்சிகளுக்கு நேரடி போட்டி நிலவுகிறது. தேசிய முன்னணி சார்பில் முகமது அஸ்மாவி ஃபிக்ரியும் பெரிக்காத்தா நேஷனல் கூட்டணியின் பாஸ் கட்சியைச் சேர்ந்த ரிஸ்வாடி இஸ்மாயில் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். வாக்களிக்கும் உரிமை உள்ள அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வெளியில் வரும்படி தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. உதவியாளரை காயப்படுத்திய உள்ளூர் நடிகை போலீஸ் விசாரணை. தம்மிடம் வேலை செய்யும் உதவியாளரை மிரட்டியதோடு காயம் விளைவித்த உள்ளூர் நடிகைக்கு எதிராக போலீஸ் விசாரணை நடத்தி வருகிறது. முப்பத்தி இரண்டு வயதுடைய அந்த நடிகை பத்துகேப்ஸில் உள்ள அலுவலகத்தில் வைத்து தம்மை தாக்கியதாக இருபத்தெட்டு வயதுடைய பெண் உதவியாளர் போலீஸ் புகார் செய்துள்ளார். அந்த நடிகை உட்பட அவரின் உறவுக்கார பெண்ணும் ஆயுதங்களைக் கொண்டு உதவியாளரை தாக்கியதால் அவருக்கு முகம் மற்றும் கையில் காயம் ஏற்பட்டுள்ளது என கோம்பா மாவட்ட போலீஸ் தலைவர் நூர் அரிஃபின் முகமது நசீர் கூறினார். சம்பந்தப்பட்ட நடிகையின் குடும்ப விவகாரத்தில் உதவியாளர் தலையிட்டதால் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக நம்பப்படுகிறது. காயமடைந்த பெண் சலயாங் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதோடு அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளதாக அவர் சொன்னார். ஷா ஆலாமில் அழுகிய நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. ஷா ஆலாம் டிலேனியா குடியிருப்பு பகுதியில் உள்ள பெரிய கால்வாயில் அழுகிய நிலையில் கிடந்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக ஷா ஆலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார்.
அரை நிர்வாணமாக கிடந்த அப்பெண்ணின் அடையாளம் இன்னும் கண்டறியப்படவில்லை. அதோடு அப்பெண்ணின் உடலில் காயங்கள் எதுவும் இல்லை என முதல்கட்ட ஃபாரன்சிக் சோதனையில் தெரியவந்துள்ளது. பின்னர் அப்பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக ஷாலா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இச்சம்பவம் திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இக்பால் இப்ராஹிம் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.